வீடு மற்றும் வணிக ரீதியிலான மின்சார தேவைகளுக்கான அதிநவீன மின் சேகரிப்புகளை தயாரிக்கும் பியூர் பவர் நிறுவனம் தங்களது புதிய கண்டுபிடிப்புகளை கோவையில் அறிமுகம் செய்தது. ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் நிறுவனம் பியூர் பவர். இந்த நிறுவனமானது மின்சார இருசக்கர வாகனங்கள் மற்றும் அதற்கான நவீன பேட்டரிகளை தயார் செய்து வருகின்றது. தற்போது இந்த நிறுவனம் வீடுகள் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கான அதிநவீன மின் சேகரிப்பு பேட்டரிகளை கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் அறிமுகம் செய்தது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பியூர் பவர் நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் நிஷாந்த் டோங்கரி கூறியதாவது: தமிழகத்தில் சிறு குறு தொழில்துறையினர் அதிகளவில் சந்தித்து வருகின்ற பீக் ஹவர் கட்டணத்தை நீக்கிடும் வகையில் பியூர் பவர் நிறுவனம் கமர்ஷியல் தயாரிப்புகள் மூலமாக அதிக மின்சாரத்தை பயன்படுத்தும் பேட்டரி கருவிகளை கண்டுபிடித்துள்ளது. இவ்வகை பேட்டரி கருவிகள் எந்தவித இடைநிற்றல் இல்லாமல் மின்சாரத்தை வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கும் வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பீக் ஹவர் கட்டணத்தை பெருமளவு குறைத்திட முடியும் என்றார். மேலும் நூறு சதவிகிதம் தடையின்றி இயங்குவதை உறுதி செய்வதாகவும் இதில் செயற்கை நுண்ணறிவு போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் பொருத்தப்பட்டுள்ளது என்றார். மேலும் ஏதேனும் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா என்பதை இந்த செயற்கை நுண்ணறிவு திறன் மூலம் முன்பாக அறிய முடியும் என கூறியவர், இக்கருவி ஒரு தொழில் நிறுவனத்தில் உள்ள மின்சாரம், டீசல் ஜெனரேட்டர்கள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் கொண்ட கட்டமைப்புகள் அனைத்துடனும் தானாகவே இணைந்து செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் மேட் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்படும் இவ்வகை தயாரிப்புகள் மின்கட்டண சேமிப்பை வழங்குவதால் இது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிலைத்தன்மை இலக்குகளில் முக்கிய பங்காற்றும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது புதுமை கண்டுபிடிப்பு என்று தெரிவித்தார். மேலும் தற்போது தொழில் நிறுவனங்களுக்கு மட்டுமின்றி இல்லங்களுக்கு தேவையான மின் சேகரிப்பு தயாரிப்புகளை பியூர் பவர் ஹோம் எனும் பெயரில் உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது எரிசக்தி பயிற்சியாளர்கள் சங்கத் தலைவர் டாக்டர் ரகுராம் அர்ஜுனன், டாக்டர் நிஷாந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நிலைத்தன்மை மற்றும் ஆற்றல் பயிற்சியாளர்கள் சங்கம் பியூர் இவி இணைந்து பியூர் இவி எனர்ஜி ப்ராடக்டை வந்துட்டு இன்னைக்கு கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணியிருக்கோம். பியூர் இவி வந்து ஒரு மூணு செக்மெண்ட்டில் இந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெசிடென்ஷியல் செக்மெண்ட்டுக்கும் commercial segment and utility scale, இந்த மாதிரி மூணு செக்மெண்ட்டுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெசிடென்ஷியல்லையும் பார்த்தீங்கன்னா வந்து மூணு வேரியண்ட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. With single A C with loads, அப்புறம் அதே மாதிரி டியூவல் ஏசி வித் லோட்ஸ், அப்புறம் மூணு ஏசி வித் லோட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வித் லிஃப்ட், இந்த மாதிரி ஒரு மூணு செக்மெண்ட்டில் டொமஸ்டிக்கில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பியூர் இவி பார்த்தீங்கன்னா, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, என்ன இந்த எனர்ஜி ஸ்டோரேஜ் பேட்டரியில் பார்த்தீங்கன்னா, அவங்க ஆல்ரெடி வந்துட்டு பியூர் ஈவின்னு சொல்லிட்டு ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினேழுலேருந்து மார்க்கெட்டில் இருக்காங்க. இந்தியா லெவலில் ஏழாவது பொசிஷனில் இருக்காங்க. ஸோ இவங்க வந்து அந்த பியூர் ஈவிங்கிற அந்த பேட்டரி கெமிஸ்ட்ரியில் வந்துட்டு ஒரு கடந்த ஏழு டு எட்டு வருஷமா ஒரு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால இந்த எனர்ஜி ஸ்டோரேஜ் இப்போ லான்ச் பண்ணுறது வந்துட்டு ஒரு ரைட்டான டைமில் ரைட்டான ப்ராடக்ட் கொண்டு வராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இருக்கிற சோலார் இன்ஸ்டாலர்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய வந்துட்டு ஒரு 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 நல்ல ப்ராடக்ட்டு. ஃப்யூச்சரில் வந்து சோலார் பண்ணும்போது இந்த மாதிரி பேட்டரி சிஸ்டமை வந்து அவங்க வந்துட்டு ப்ளக் பண்ணி கஸ்டமர்ஸ் கொடுக்கலாம். இது வந்து ஒரு ப்ளக் அண்ட் ப்ளே மெத்தடாக வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சோலாரோ பேட்டரி வந்துட்டு ஒரு வீட்டுக்கு வந்து கொடுக்கணுன்னா வந்து நம்ம வந்து பேட்டரி தனியாக வாங்கணும், இன்வெர்ட்டர் தனியாக வாங்கணும், ஸோ மற்ற எல்லா காம்பனண்ட்ஸ் சார்ஜ் கண்ட்ரோலர் தனியாக வாங்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கி நம்ம இன்டகிரேட் பண்ணி கொடுப்போம். ஸோ பியூர் இவி இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லாமே இணைச்சி ஒரே ப்ராடக்டாக, அதாவது பேட்ரி இன்டகிரேஷனு, பேட்ரி, இன்வெர்ட்டரு, ஸோ அதோட ஏஐ அண்ட் எல்லா க்ளவுடு பேஸ்ட் எல்லா சாஃப்ட்வேர்ஸுமே இணைஞ்சு ஒரே ப்ராடக்டாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வரவேற்கத்தக்க ப்ராடக்ட்டு. ஸோ ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்டு நிறைய வரப்போகுது. அதே மாதிரி இந்த பியூர் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டோட மார்க்கெட் எவ்வளவோ அதை காட்டிலும் இது வந்து நூறு மடங்கு அதிகமான ஒரு மார்க்கெட் செக்மெண்ட்டாக இருக்க போகுது. அது வந்து அவர் சொல்லியிருந்தார், ரஃப்லி வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பில்லியன் யூஎஸ் டாலருக்கு ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஃப்யூச்சர் ஃபுல்லாமே வந்து எனர்ஜி ஸ்டோரேஜ் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. Thank you.